ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், கர்த்தர் ஏதோ இந்த நாட்கள்ல செய்ய போகிறார், ஏதோ இடைவிட போகிறார் தெரியும். கர்த்தர் சொல்லுகிற, ஓடிராத, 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 பிரச்சனைக்கு பயந்து ஓடிராத. ஆண்டவரே, என்னால என்னால என் குடும்பத்துக்கு சம்பாதித்து கொடுக்க முடியல, என் குடும்பத்துக்கு எதுவுமே பண்ணி கொடுக்க முடியல, அப்ப நான் உங்களுக்கு பாரமா தான் ஆண்டவரே இருக்கிறேன் அப்படின்னு யாராவது புலம்பி ஆமா இந்த கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா உங்களோட டைரக்டா நான் இந்த வார்த்தையை சொல்றேன், உன் வேல்யூ இன்னைக்கு நீ புரிஞ்சுக்கோ. ஒன்னு அந்த குடும்பத்தின் நடுவில் நிக்க தேவன் கிருபை தந்திருப்பது அந்த குடும்பத்தை விளங்கும்படிக்கு போராடுகிற பெலிஸ்தியரை மடங்கடிக்க மடங்கடிக்க. ஆண்டவர் சொல்ற, நான் யுத்தம் பண்றேன், நான் உனக்காக எல்லாம் செய்யறேன், ஆனா நீ நிக்கணும், நீ நிக்கணும். சில சொல்லுவாங்க தெரியுமா, நீங்க சும்மா நின்னா மட்டும் போதும், மீதி நாங்க பாத்துக்கிறோம் சொல்லுவாங்க தெரியுமா. நீங்க அதுல நிக்கணும். நம்ம என்ன சொல்லுவோம் சில நேரத்துல, ஐயோ எங்களுக்கு அதெல்லாம்